உலகத்தில் எந்த மனிதர்களின் கண்காணிப்பும் என் மீது இல்லை, இல்லை என்றாலும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், என்னுடைய செயல்பாட்டை கண்காணிக்கிறான், என்னுடைய அங்க அசைவுகளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், என்னுடைய உள்ளத்தில் எழுகின்ற எண்ணங்களையும் அல்லாஹ் கண்காணிக்கிறான். நாளை மறுமை நாள் அல்லாஹ்விடத்தில் என்னுடைய செயல்பாடுகளுக்காக நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேனே, அப்படி என்றால் என்னுடைய செயல்பாட்டை நான் சீராக்க வேண்டும் என்கிற உணர்வை அவன் பெறுவான். இத்தகையருக்கு தான் அல்லாஹ் சொர்க்கம்னு சொன்னான். சொர்க்கம் குறித்து பேசப்படுகிற பல வசனங்களை பாருங்கள். யாருக்கு சொர்க்கம்? ரமலான்ல நோன்பு வச்சுட்டா சொர்க்கம் கிடைச்சிருமா? உண்மையான இறையச்சத்தை பெறுகிற நன்மக்களுக்கு தான் நாளை மறுமை நாளில் சொர்க்கம். இதுதான் அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. ஓ உஸ்லிஃபத்தில் ஜன்னத்துலில் முத்தகீன், இறைவனை அஞ்சி நடப்பவர்களுக்கு சொர்க்கம் அருகில் கொண்டு வரப்படும். அல்லாஹ்வுடைய வார்த்தையை பாருங்க. நீங்க சொர்க்கத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நீங்கள் சொர்க்கத்தை நோக்கி கஷ்டப்பட வேண்டும், சிரமப்பட வேண்டும் என்கிற தேவையில்லை. சொர்க்கம் முத்தகீன்கள், இறையச்சவாதிகள் எங்கே இருக்கிறார்களோ அவர்களின் பக்கம் சுவனம் இழுத்து கொண்டு வரப்படும். அல்லாஹ் அப்படியே சொல்றாங்க. ஓ உஸ்லிஃபத்தில் ஜன்னத்துலில் முத்தகீன், இறையச்சவாதிகளுக்கு சுவனம் அருகாமையில் கொண்டு வரப்படும். கைர பஈத், அது தூரமானதாக இருக்காது. ஹாதா மா துஅதூன லிகுல்லி அவ்வாபின் ஹஃபீஸ். இது யாருக்கு வாக்களிக்கப்படுகின்றது? அல்லாஹ்விடத்தில் சரணடைந்து விடுகிறேன், அல்லாஹ்விடத்தில் திரும்பி விடுகிறேன், பேணுதலாக நடக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இது வாக்களிக்கப்படுகின்றது. அவர்களுடைய தன்மை எத்தகையது? மன் ஹஷ்யர் ரஹ்மான பில் கைப் வஜாஅ பி கல்பி முனீப். மறைவிலும் அவர்கள் அளவற்ற அருளாளனை அஞ்சிருப்பார்கள். கூட்டமா இருக்கும் போது மட்டும் அல்லாஹ் பயப்படக்கூடிய ஆட்கள் அல்ல, தன்னந்தனியாக விடப்பட்ட போதிலும் அல்லாஹ்வுடைய அச்சத்தை உள்ளத்தில் இருத்தி கொண்டு தங்களுடைய செயல்பாடுகளை சீராக்கி கொண்டவர்கள். வஜாஅ பி கல்பி முனீப், அல்லாஹ்விடம் திரும்பக்கூடிய நல்ல உள்ளத்தோடு அவர்கள் வருவார்கள். இப்படிப்பட்ட மக்களுக்கு சுவனம் அவர்களுக்கு அருகாமையில் இழுத்து கொண்டு வரப்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த பட்டியல தானே நம்ம சேரணும். சுவனம் இப்படி அல்லாஹ்வை உண்மையான முறையில் பயப்படக்கூடிய மக்களுக்கு தான் சொர்க்கம் உண்டு என்றால் அந்த பயத்தை பெற்றோமா என்று நாம் நம்மை நாமே சோதிச்சு பார்க்கணும்.